நான் வரிசையை சொல்லிடுறேன். வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 1/7/2025 படி உச்ச வரம்புங்கிறது 57ஆக இருத்தல் வேண்டும். கண்டிப்பாக இது 57 அப்படின்னு தான் இருக்கணும். குறைந்தபட்ச கல்வி தகுதி முனைவர் நிலை பட்டத்தில் குறைந்தபட்சம் மதிப்பெண் 55ஆக இருக்கணுங்கிறது மேண்டேட்ரி. ஸோ இதுக்கு வந்து 50%, 5% எக்ஸம்ஷன் கொடுப்பாங்கன்னா ஆதி திராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மாற்றுத்திறனாளி பிரிவினர் இவங்களுக்கு மட்டும்தான் 5% ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. வந்து எக்ஸப்ஷன் கொடுத்தாங்கன்னா 50%ங்கிறது போதும். இதோட சேர்த்து பிஹெச்டி நெட்டு செட்டுங்கிறது மேண்டேட்ரி. கண்டிப்பாக இது நெட்டோ இல்லை ஸ்லெட்டோ இல்லை பிஹெச்டியோ உங்கள்கிட்ட இருக்கணும். கௌரவர்கள் தங்கள் கல்வி தகுதியின் அடிப்படையில் கீழ்கண்டவாறு அவங்களோட மதிப்பெண்ணே பார்த்தீங்கன்னா 85 மதிப்பீடு அப்படிங்கிறது மாதிரி 85 மார்க்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எடுத்த அகடமிக் குவாலிஃபிகேஷனில் வச்சுருவாங்க. இன்டர்வியூ வந்து 15 மார்க்ஸ். ஸோ இது அடிப்படையில் அதிகபட்சமாக மொத்தம் 100 மார்க் உங்களுக்கு கொடுத்து தெரிவு செய்வாங்க. மேலும் இந்த அரசின் வழக்கமான இடஒதுக்கீடு, அதாவது ரிசர்வேஷன் ரெஜிஸ்டரும் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ முதல்ல வந்து வெயிட்டேஜ் மார்க் பார்த்துருவோம். பாடவாரியாக பார்த்தீங்கன்னா பிஹெச்டி ப்ளஸ் நெட்டு ப்ளஸ் ஜேஆர்எஃப்னு நம்ம முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, போன வாட்டி உள்ளது இந்த இதுதான். பிஹெச்டி நெட்டு ஜேஆர்எஃப் இதோட சேர்த்து அதிகபட்சமாக 85 மார்க்கு. பிஹெச்டி ஜேஆர்எஃப்ல நெட்டு மட்டும்னா 83 மார்க்கு. பிஹெச்டி ஸ்லெட்டோட சேர்த்து இருந்துச்சுன்னா 81 மார்க்கு. பிஹெச்டி மட்டும் இருந்துச்சுன்னா 79 மார்க்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பிஜி வித் நெட் ஆர் ஜேஆர்எஃப்னு வச்சுருந்தா 77 marks, PG with NET examination 75 marks and PG plus SET எக்ஸாமினேஷன்னா 73 marks. So இது வந்து அவுட் ஆஃப் 85க்கு என்ன கொடுக்கணுங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. இப்போ இன்டர்வியூன்னு பார்த்துவோம். இன்டர்வியூ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் மொத்தம் short list 5 15 marks. So உங்களோட சப்ஜெக்ட் நாலேஜ், பாடப்புரைவு புலமை இது 5 மார்க்கு. மொழி திற தொடர்பு திறன், அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் 5 மார்க்ஸ். ஆளுமை திறன் இதுக்கு ஒரு 5 மார்க். ஸோ டோட்டலாகவே 15 மார்க்ஸ் இதில் வந்துருச்சு. Subject knowledge, communication skills, personality traits இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தம் 15 மார்க். ஏற்கனவே 85 மார்க் நம்ம சொல்லியிருந்தோம். டோட்டலாக 100 மார்க்ஸ்க்கு வந்துடுது. தற்காலிகமாக பணியமர்த்தப்படும் கௌரவ வீரர்களுக்கு அந்த கல்வியாண்டில் மட்டும் 11 மாதங்களுக்கு மட்டுமே பணியமர்த்தப்படுவார்கள். அதுவும் இல்லாமல் அவர்களுக்கான மாதாந்திர ஊதியம் 25,000 ரூபாய் மட்டும் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட வேண்டும். ஸோ கன்சல்டேட் பேயில் 25,000 ரூபா தான் உங்களுக்கு சேலரி, 11 மந்த்து தான் அவங்களுக்கு நாங்கள் சேலரியும் கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. மண்டல வாரியாக தேர்வுக்குழு கீழ்காணும் உறுப்பினர்களை கொண்டு அமைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெக்ரூட்டை பொறுத்தளவு இது யார் யாரெல்லாம் இதுக்கான கமிட்டி மெம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்டல இணை இயக்குனர் முதல்வர் நிலை 1, பாட வல்லுநர் 1, இன பேராசிரியர் நிலைக்கு குறையாமல் இருத்தல் வேண்டும், அசோசியேட் ப்ரொஃபஸராக அவங்க இருக்கணும். பட்டியலினத்தை சார்ந்த முதல்வர் நிலை 1 அன்று நிலை 2 அல்லது மூத்த பேராசிரியர். ஸோ இந்த உறுப்பினர் நம்பர் 2. பாட வல்லுநர்கள்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் நம்பர் 2 இணை பேராசிரியர், அதாவது அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கணும், இல்லைன்னா அதுக்கு குறையாமல் இருக்கணும். ஸோ இந்த சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் 1 அண்ட் 1, 2 இது ரெண்டுமே ஆஸ் பர் the ரூலில் இருக்கணும். கல்வி தகுதிக்கான மதிப்பெண் அடிப்படையில் ஒவ்வொரு மண்டலத்திற்கும், அதாவது ஒவ்வொரு மண்டலம்னா ஒவ்வொரு ஆர்ஜேடி ஆஃபீஸ்க்கும் தரவரிசை மீது பாடவாரியாக அனுப்பிடுவாங்க. ஒன்றுக்கு மேலே, அதை 1:3 அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டுக்கு 3 பேரை கூப்பிடுவாங்க. விதச்சதை தெரிவு செய்யப்படுபவர்களுக்கு நேர்காணலுக்கு அவங்களுக்கு தான் அவங்களுக்கு வந்து.